Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா 7th term 2ல் இருக்கிற இயல் 2. இதில் இயல் 2ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இது இயல் 5ல் இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாப்பதம். சரிங்களா? அதாவது டிஎன்பிஎஸ்சியில் இலக்கணத்தில் எதுலேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு இல்லையா, இதிலிருந்து இந்த 42லேருந்து ஒரு மார்க் இல்லை 2 மார்க்கு கன்ஃபார்ம் கேட்பாங்க. எந்த கொஸ்டின் எடுத்தாலும் ஓரெழுத்து ஒரு மொழியிலிருந்து ஒரு கேள்வி இல்லாமல் இருக்கவே இருக்காது. சரிங்களா? இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸ். சரிங்களா? ஸோ அது என்னங்கிறத பார்ப்போம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஷார்ட்கட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி, ஈ பூ கை ஆகிய எழுத்துக்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிற்கும் பொருளுண்டு. இவ்வாறு ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து அது ஒரு பொருள் தரும். அது வந்து 2 எழுத்து 3 எழுத்து சேர்ந்து ஒரு சொல்லாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எழுத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. சரிங்களா? நன்னூல் யார் எழுதியிருப்பா? பவனந்தி முனிவர். அவர் என்ன சொல்லுவார்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழியில் மொத்தம் எத்தனை? 42. சரிங்களா? ரொம்ப முக்கியம். இதை சொன்னது யாரு? நன்னூல். அதை வந்து எழுதியவர் பவனந்தி முனிவர். சரிங்களா? இதில் நோ தூ ரொம்ப முக்கியம். பார்த்தீங்க, இந்த நோ தூ அப்படிங்கிறத தவிர மீதி இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற 40மே நெடில் எழுத்துக்கள், 2 மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். சரிங்களா? 40மே நெடில் எழுத்துக்கள், 2 மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். நோ தூ அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? மொத்தம் 42 எழுத்து கொடுத்துருக்காங்க. ஓர் எழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். ஆ பசு, ஆமா அப்படின்னா காட்டுப்பசு. சரிங்களா? ஆ ஆவின் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆவின் பால் அப்படின்னா ஆவோட பால், பசுவோட பால். சரிங்களா? ஈனா என்னது? ஈனா கொடு, ஈகை. ஈகைனா என்ன? ஈகை வாய்ந்த மன்னன் அப்படின்னா கொடுக்கறது. ஈனா ஈகைன்னு நான் வச்சுங்க. ஆனா பசுன்னு உங்களை ஆனா ஆவின்னு நான் வச்சுங்க. ஈகை, ஈனா ஈகை, கொடுக்கிறது. என்னது? கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஊ, ஊனா இறைச்சி, ஊன் உண்ணுதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஊனா ஊன், ஊன்னா என்னது? இறைச்சி, கறி, மீட்டு. சரிங்களா? ஏ எய்தல். இது ஷார்ட்கட் இல்லை, அந்த எழுத்தை பார்த்தோம்னா அதை ஃபுல் ஃபார்ம் நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா டப்புன்னு போட்டலாம். அம்பு என்ன பண்ணுவாங்க? எய் எய் அம்பு எய்தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எய்யத்தான் முடியும், விட முடியும். எய்தல் அப்படின்னு நான் வச்சுங்க. அம்பு, ஏனா அம்பு. ஐனா உங்களுக்கு தெரியும் தலைவன், ஐனா தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, மதகு நீர் தாங்கும் பலகை. சரிங்களா? இது மதகு நீர்னா என்ன?
அந்த தண்ணி வரும்போது அது தாங்குற பலகையை ஓன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒழுகுனா தான் நாம் என்ன பண்ணுவோம், பலவை வச்சு அதை தடுப்போம். ஸோ ஓனா ஒழுகுதல் அப்படின்னு நான் வச்சுங்க. என்ன ஒழுகும்? மதகு நீர் ஒழுகும். சரிங்களா? ஓனா ஒழுகுதல், மதகு நீர் தாங்கும் பலவை. காசோலை செக்கு. கா அப்படிங்கிறத காசோலைன்னு நான் வச்சுங்க. சேர்த்தி படிச்சு பாருங்க. காசோலை நீங்க எப்படி காடுன்னு நான் வச்சுக்கலாம், இல்லை காசோலைன்னு நான் வச்சுக்கலாம். சேர்த்தி படிச்சிருக்கேன். கானாவும் உங்களுக்கு என்ன வந்துடும்? காசோலை, செக்கு அப்படின்னு நான் வந்துடும். சரிங்களா? கு பூமி. கூங்கிறத மட்டும் நான் அப்புறமா சொல்றேன். சரிங்களா? கை ஒழுக்கம். நீங்களா கவர்மெண்ட் அதிகாரி ஆனதுக்கு அப்புறம் உங்களோட கை எப்படி இருக்கும்? ஒழுக்கமான கையா இருக்கும். அவர் கை சுத்தல்ல அப்படின்னா லஞ்சம் வாங்குவாங்கன்னு அர்த்தம். ஸோ கைனாவே உங்களுக்கு நான் என்ன வந்துடணும்? நம்ம கவர்மெண்ட் அதிகாரியானா நம்மளோட கை ஒழுக்கமாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, தவறுக்கு துணை போகக்கூடாது. அதான் கை சுத்தம், கை ஒழுக்கமான கை அப்படின்னு சொல்றது. சரிங்களா? கை ஒழுக்கம். அவர் கை சுத்தலைங்க, கை ஒழுக்கம் இல்லைங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மோசமான அதிகாரி. ஸோ நீங்கள் போனதுக்கப்புறம் எப்படி இருக்கணும்? ஒழுக்கமானவராக இருக்கணும். அதுதான் கைனா ஒழுக்கம். அவரோட கை சுத்தமான கை, ஒழுக்கமான கை அப்படின்னு அர்த்தம். கோனா உங்களுக்கு தெரியும், அரசன். ஐனா தலைவன், கோனா அரசன். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? ஐனா தலைவன், கோனா அரசன். சா இறந்து போ, சாவு, போய் சாவு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? போய் செத்து போயிடு அப்படின்னு அர்த்தம். சானாவே உங்களுக்கு என்ன ஆகணும்? சாவு, போய் சாவு போ அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். சானா என்ன? சாவு. சாவுனா இறந்து போ. சீ இகழ்ச்சி. இது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கில் இருக்கு. சீச்சி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தனை கேவலப்பத்து, சீச்சி அந்த பக்கம் போ, சீச்சி இப்படி போ. ஒரு நாய் வந்து ஒரு தெருவில் ஒரு நாய் வருது, அழுக்கு பிடிச்சி சொறி நாய் மாதிரி நம்ம பக்கத்தில் வரும்போது என்ன பண்ணுவோம்? சீச்சி அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லுவோம்ல. சீனாவே இகழ்ச்சி, சீச்சி அப்படின்னு நான் வச்சுங்க. சே அப்படின்னா உயர்வு. சேனா உயர்வு. சேனா சேர்னு நான் வச்சுங்க. சே அப்படின்னா சேர்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நம்ம தரையில் உட்காராம சேர்ல போட்டால் கொஞ்சம் உயரமாக இருக்கும், அதுதான் சே. சே உயர்வு, சேனா சேரு அப்படின்னு நான் வச்சுங்க. சோனா மதில். சோனா மதில். மதில்னா என்னது? குட்டிச்சோறு இல்லை சுவர். சரிங்களா? சோகமாக இருந்தால் குட்டிச்சோறில் போய் உக்காந்துக்குவாங்க சில பேர். ஸோ சோனா மதில். சோகமாக இருந்தால் எங்கே உட்காருவாங்க? மதிலில் உட்காருவாங்க. சேனா சேரு, உயர்வாக இருக்கும், ஒரு இடத்தோட உயர்வாக இருக்கும். தா எனக்கு தா, அவனுக்கு கொடு, அவனுக்கு தா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தானா கொடு, அது உங்களுக்கு தெரியும். தீனா நெருப்பு தெரியும். தூ அப்படின்னா தூய்மை. தூங்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் எழுத்தும் இந்த வேர்டுமே கரெக்டாக இருக்கு. தூணா தூய்மை. தே அப்படின்னா கடவுள்னு கொடுத்துருக்காங்க. தேனா தேவன் நான் வச்சுங்க. தேவன் யாரை சொல்லுவோம்? கடவுளை தான் சொல்லுவோம்.
தேவன் இல்லைன்னா தெய்வம். தேனா தேவன், தேவன்னா யாரு? கடவுள். தைனா என்னது? தைத்தல். இதுலயே இருக்கு தை, தைத்தல். தைனா மாதமும் சொல்லுவாங்க, தைத்தலும் சொல்லுவாங்க. அதை தை, இதை தை, இதை தச்சுக்கிட்டு வரேன், கட்டளையா வருது இல்ல, சரிங்களா? அடுத்து நா அப்படின்னா நாவு. நாவடக்கம் வேணும், நாவை அடக்கி பேசு, நாவனாவே நாக்கு, சரிங்களா? அடுத்து நீ, முன்னிலை ஒருமை. இது எல்லாத்துக்குமே தெரியும், இது ஆப்ஷனே தேவையில்லை. நீ, நீ தான் இதை செஞ்சியா, நீ போ, நீ வா அப்படின்னு சொல்றல, முன்னிலை ஒருமை. நேனா என்னது? அன்பு. நேனா ஷார்ட்டா என்ன சொல்லிக்கலாம்? நேசம்னு சொல்லிக்கலாம். நேசம்னா என்ன? லவ். ஸோ நேனா அன்பு. நை இழிவு. நைனா இழிவு. இழிவுனா என்னது? ஒரு இன்சல்ட் ஆயிடுறது. நாம போய் யாரையாவது நை நைன்னு ஏதாவது பேசிட்டு இருந்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம இன்சல்ட் ஆகிற மாதிரி திட்டி போடுவாங்க. ஸோ நைனா இழிவு, இன்சல்ட்டுன்னு நான் வச்சுங்க. நை நைன்னு யாரையாவது போய் நம்ம நுரண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை இன்சல்ட் ஆகிற மாதிரி திட்டி போடுவாங்க. ஸோ நைனா இன்சல்ட், இழிவு, சரிங்களா? நோனா வறுமை. நோனா வறுமை. நோயின்னு வச்சுங்க. வறுமையும் ஒரு நோய் தான். இளமையில் வறுமை கொடிதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இளமையில் வறுமை வரக்கூடாது. நோனா நோய், சாரி வறுமை. வறுமை ஒரு நோய் அப்படின்னு நான் வச்சுங்க. இல்லை அப்படின்னா இப்போ ஒருத்தர் வறுமையில் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், அவங்களோட குழந்தைங்க வந்து ஏதாவது கேட்டுச்சுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? எல்லாத்துக்கும் நோ நோன்னு சொல்லுவாங்க. வறுமையாக இருக்கும்போது நம்ம ஏதாவது வாங்க முடியுமா, இதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? நோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வறுமைனா நோ. வறுமைன்னு வந்துச்சுன்னா நம்ம நல்லது எதுவுமே வாங்கி சாப்பிட முடியாது, எல்லாத்துக்கும் நோ தான். ஸோ வறுமைனா நோ அப்படி நான் வச்சுங்க. பாடா உங்களுக்கு தெரியும் பாடல். பூனா மலர் தெரியும். பேனா மேகம். மேகம் வந்தால் மழை பெய்யும். சில சமயம் படாத, இப்போ சென்னையில் வந்துச்சு இல்லையா, அந்த மழையை நம்ம என்ன சொல்லுவோம்? பேய் மழைன்னு சொல்லுவோம். ஸோ மேகம் வந்துச்சுன்னா பேய் மழை பெய்யும். பே அப்படின்னு நான் வச்சுங்க. பேனாவே மேகம், மேகம் டு பேய் மழை, சரியா? பைனா இளமை, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பைங்கூல்னு சொல்லுவாங்க. பைங்கூல்னா இளமையான நெல். பைங்கிளி இளமையான கிளி. ஸோ பைனாவே இளமை, சரியா? போ, அங்கே போ, இங்கே போ அப்படின்னா என்னது? போனா செல், போயிடு, அங்கே போ, கோ அப்படின்னு அர்த்தம். மானா உங்களுக்கு தெரியும், மாமரம் ஈஸி. மீனா வான். மீனா என்னது? வான். மீனா என்ன அர்த்தம்? நான் அர்த்தமா இங்கிலீஷில்? அப்படியே தமிழில் வான்னு வச்சிங்க. மீ நான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மீனா நான், நான் ஐன்னு வருது இல்லையா, சரிங்களா? மீ, மீயா நானா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. ஸோ மீனா நான் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வான் அப்படியே வச்சுங்க. மூணா மூப்பு. மூப்புனா என்ன அர்த்தம்? வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
மூப்புனா மூப்பு, மூப்புனா மூணா மூப்பு, மூப்புனா வயசாயிருச்சு. ஸோ வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? மூக்குப்பிடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மூப்பு அப்படின்னு நான் வச்சுங்க. மேனா அன்பு. சார் இங்கேயும் அன்பு இருக்குது, நேசமும் அன்பு இருக்குது, மேவும் அன்பு இருக்குது. இது எப்படி நான் வச்சுக்கிறது அப்படின்னா, மே மாதத்தில் பிறந்தவங்க அன்பு கொடுக்குறவங்களா இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. மே அப்படின்னா மே மாதத்தில் பிறந்தவங்க அன்பாக இருப்பாங்க. நேனா நேசம் அன்பு. சரிங்களா? அடுத்து மை அப்படின்னா அஞ்சனம். அஞ்சனம் அப்படின்னா, அஞ்சனம்ங்கிறதுக்கு நிறைய மீனிங் இருக்குது. சரிங்களா? இந்த யானை இருக்குல்ல, யானை கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சனம் தான் சொல்லுவாங்க. அப்போ மைனா அஞ்சனம். யானை எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். ஸோ கருமை, கருமை. மைனா கருமை. கருமைனா என்னவா இருக்கும்? யானை கருப்பாக இருக்கும். ஸோ அஞ்சனம். ஸோ நீங்கள் இப்படி தான் ஞாபகம் வச்சுங்க. இது என்ன இப்போ நான் இது வந்து உங்களுக்காக சொல்கிறது இல்லை, இது இல்லைன்னா நீங்கள் ஏதாவது யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வச்சுக்காதீங்க, சில விஷயத்துக்கு மட்டும் வச்சுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு ஷார்ட்கட் வச்சுங்க. சரிங்களா? அடுத்து மோத்தல். மோத்தல்னா நான் மொண்டுக்கிட்டு வா, ஒரு இடத்துல ஒரு ஒரு திரவமாக இருக்கிற விஷயத்த எடுக்கிறது. சரிங்களா? மொண்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் தண்ணி மொண்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மோத்தல்னா மொல்லுதல். சரிங்களா? யா அகலம். யானா அகலம். யானா யாழ்னு நான் வச்சுங்க, யாழ்னு நான் வச்சுக்கலாம். இல்லை யாழி கோயில்லாம் இருக்கும், யாழின்னு நான் வச்சுக்கலாம். அதெல்லாம் எப்படி இருக்கும்? அகலமாக இருக்கும். யாழ் எப்படி இருக்கும்? வீணை இருக்குல்ல யாழ், அது எப்படி இருக்கும்? அகலமாக இருக்கும், நீளமாக அகலமாக இருக்கும். அதை நம்ம மடியில் வச்சு ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டம். ஸோ யானா அகலம். வானா அழைக்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே வா, அங்கே வா, அங்கே பா, குழந்தை கூப்பிடுவலாம் வான்னு அப்படின்னு அழைக்கிறது. சரிங்களா? வீணா உங்களுக்கு தெரியும், மலர். நீங்கள் இதை ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. மலர், அலர், வி, செம்மல், அலர், வீன்னு பார்ப்பீங்க. வீணா என்னது? விழுந்த மலர். கீழே விழுந்துருச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலரை வீன்னு சொல்லுவாங்க. வைனா புல், வைக்கோல், வைக்கோல் அப்படின்னு சொல்கிறோம்ல, வைனா புல் அப்படியும் சொல்லலாம். இல்லை ஒரு பொருளை ஒரு இடத்துல வை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வவ் அப்படின்னா கவர். கவர்னா என்ன அர்த்தம்? பிடுங்கிட்டு போகிறது. நாம் ஏதாவது சாப்பிட்ற ஐட்டம் கொண்டு போனால் நான் என்ன பண்ணுவோம்? வவ்வுன்னு வந்து பிடுங்கிட்டு போயிடும், கவர்ந்துக்கிட்டு போயிடும், நம்மகிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போயிடும். கவர்ந்து செல்லுதல், பறித்து செல்லுதல், பிடுங்கி செல்லுதல் எல்லாம் ஒன்று தான். ஸோ வவ்வுன்னு வந்துருச்சுன்னா என்னது? நாய் வந்து வவ்வுன்னு வந்துடும், வவ்வுன்னு வந்து பிடுங்கிட்டு போயிடும். நம்ம கையில் சாப்பாடு கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா வவ்வுன்னு வந்து பிடுங்கிட்டு போயிடும். நான் வச்சுங்க.
புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஏதாவது பப்ஸு பிஸ்கெட் ஏதாவது வச்சுக்கிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கே சுற்றுற நாய் என்ன பண்ணும், அப்படியே பின்னாடி அவங்க சைஸாக வந்து வவ் அப்படின்னு சொல்லி அந்த கவரை மட்டும் பிடிங்கிட்டு போயிடும். ஸோ வவ்னா கவர். நோனா நோய். இங்கே பாருங்க, பெரிய நோனா வறுமை. ஸோ இதை நான் வச்சிங்க, வறுமைனா நாம் எல்லாத்துக்கும் நோ சொல்லுவோம். இதில் நோ அப்படின்னா நோய், டிசீஸ். நோ நோய். இங்கே பாருங்க, ஒரு கொம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படி நான் வச்சுக்கோங்க. தூ உன், துண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டா துண்ணியா, லஞ்சு துண்ணையா, டின்னர் துண்ணையான்னு சொல்லுவாங்க. ஸோ தூ அப்படின்னா துண்ணு, துண்ணுன்னா என்னது, உண்ணுன்னு அர்த்தம், சாப்பிடுன்னு அர்த்தம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி பாக்ஸ். இதுலேருந்து 1 அல்லது 2 எந்த எக்ஸாமாக இருந்தாலும் 100 மார்க்கில், தமிழில் வர 100 மார்க்கில் ஒரு கேள்வி இல்லை 2 கேள்வி கன்ஃபார்ம். ஸோ அதனால் நான் சொன்ன ஷார்ட்கட் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா அதை வச்சிங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட்டு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிங்க. சரிங்களா? ஸோ அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா பகுப்பதம் பகாபதம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஆனால் இதில் வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளிஃபையாக கொடுத்துருப்பாங்க. நாமும் சிம்பிளிஃபையாக சொல்லலாம். இப்போ பகுப்பதம் பகாபதம்னு சொல்லுவாங்க. பகுப்பதம்னா என்னது? பிரிக்க முடியும், பகுக்க முடியும். பகாபதம்னா பிரிக்கவே முடியாது. சரிங்களா? இங்கே வேலன் படித்தான், வேலனை பிரிச்சிருக்காங்க. வேல் அன் படித்தான், படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன். ஸோ ஒரு சொல்லை சின்ன சின்ன விஷயமா பிரிக்க முடியும்னா அந்த சொல் பகுபத சொல். அந்த பிரிக்கப்படக்கூடிய உறுப்புகள் பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுபதத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பகுப்பதம், வினை பகுப்பதம், பகுபத உறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பெயர் பகுப்பதம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுலேயும் பெரும்பாலும் இந்த சினை, இந்த சித்திரையான், நாடான், பொன்னன் இதெல்லாம் 2019, 22, 23 தேர்வுகள்லாம் கேட்ட கேள்வி. அதுவும் இந்த சித்திரையான்லாம் அடிக்கடி வந்தது, இந்த நாடானும் அடிக்கடி வந்தது. சரிங்களா? ரொம்ப முக்கியமாக கவனிச்சிங்க. சரிங்களா? ஒரு பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுபதம்னு வரும். பாரு, இதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெயர். ஒரு பெயரை பிரிக்க முடியும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பகுபதம். இந்த பெயர் பகுபதத்தை பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு 6 வகையாக பிரிக்கலாம். ரொம்ப முக்கியம். இதையே கேள்வியாக வரும். பெயர் பகுப்பதத்தை எத்தனை வகையாக பிரிக்கலாம்னு கேள்வி வரும்.
சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பொருள், பொன்னன். பொண்ணுன்னா என்னது? கோல்டு. பொண்ணு கூட்டல் அன்னு, இது வந்து என்னது? ஆண்பால் உறுப்பு. ஸோ இதை ரெண்டையும் சேர்த்துனா பொன்னன். பொன்னனுங்கிறது ஒரு ஆம்பளை பேர், அதில் ஒரு பொருள் வருது. கலியன் அப்படின்னு பிரிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், களி, கா லி, அந்த களி ஒன்று வரும். ஸோ அதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். இன்னும் வேற ஏதாவது என்ன பிரிக்கலாம்? வேற ஏதாவது ஒரு பேர் வந்து சொல்லுங்களேன். இப்போ தங்கப்பன் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன், தங்கம் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் அண்ணுன்னு பிரிக்கலாம். ஸோ அப்போ தங்கம்ங்கிறது பொருள். அதே மாதிரி இந்த இடத்துல பொன்னன் அப்படின்னா இது பொருள் தானே. இதை நீங்கள் பிரித்து பார்க்கணும். பிரித்து பார்த்துட்டு என்ன முன்னாடி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பொருளாக இடமா காலமான்னு முடிவு பண்ணணும். இந்த இடத்துல பொண்ணு வருது. ஸோ இது பொருளை சேர்ந்த பொருள் பெயர் பகுபதம். சரிங்களா? அடுத்து நாடன். நாடு கூட்டல் அன். நாடுங்கிறது ஒரு இடம். நாடு கூட்டல் அன், நாடுங்கிறது இடம். ஸோ இது இடத்தை சார்ந்த பெயர் பகுபதம். இடம் பெயர் பகுபதம். சரிங்களா? அடுத்து காலம். காலம்னா என்ன? சித்திரையான். சித்திரை அப்படிங்கிறது ஒரு மாதம், தமிழ் மாதம். அப்போ இது ஒரு காலம். ஸோ இது கால பெயர் பகுபதம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நிறைய கேள்வியில் வந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன். கண்ணன், கண்ணன் அது சினை. சினைனா என்னது? ஒரு பகுதின்னு அர்த்தம். எதுலையா இருந்தாலும் பகுதியாக இருக்கலாம். கண் அப்படிங்கிறது நம்மளோட உடலோட ஒரு பகுதி. சினை, சினை இப்போ வந்து பூ, ஒரு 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 செடி இருக்குன்னா செடியில பூங்கிறது ஒரு சினை, இலைங்கிறது சினை. சினைனா என்னன்னா ஒரு பகுதி, ஏதாவது ஒரு பகுதி. ஒரு மொத்தமாக ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சினைன்னு சொல்லுவாங்க. உறுப்பு, உறுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சினை. கண்ணுங்கிறது நம்ம உடம்புல ஒரு உறுப்பு. ஸோ கண்ணன் அப்படின்னா இது சினை பெயர் பகுபதம். புரியுதா உங்களுக்கு? சரியா? அடுத்து பண்பு. இனியன். இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பு. சரிங்களா? இப்போ கருமையன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கருமை அப்படிங்கிறது ஒரு பண்பு, அது கருப்பாக இருக்கும். நல்லவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், நல்ல அப்படிங்கிறது ஒரு பண்பு, அன் அப்படிங்கிறது விகுதி. ஸோ இனிமை அப்படிங்கிறது ஒரு பகுதி. ஸோ அது ஒரு பண்பு, இனிமைங்கிறது ஒரு பண்பு. சரிங்களா? அடுத்து உழவன். உழவன் எப்படி பிரிக்கலாம்? உழவு கூட்டல் அன். உழவுங்கிறது ஒரு தொழில்.
கொள்ளன் அப்படின்னா கொள் கூட்டல் அன். கொள் அப்படிங்கிறது ஒரு தொழில். நீங்க அப்படிதான் பிரிக்கணும், எல்லாம் வேணாலும் அப்படி பிரிக்கலாம். ஒரு பெயரா வருது அப்படின்னா அதை பிரித்து அது முன்னாடி என்ன வருதோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பகுபதம்னு வந்து அது எந்த வகை அப்படிங்கிறத நீங்கள் பெயர் பகுபதத்தில் முடிவுக்கு வரணும். சரிங்களா? ஸோ வினை பகுபதம், பகுபதமாக அமையும் வினை சொற்கள் வினை பகுபதம். வினைனா என்னது? ஒரு செயல். உண்கிறான், சாப்பிட்றது ஒரு செயல். உண் கூட்டல் கிரு கின்று கூட்டல் ஆண். இதில் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 3-4 தேர்வுகள் 3-4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இது முதலாம் அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பிரித்து சொல்லுங்கள் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இப்போ அது மாதிரிலாம் வரதில்லை. எது வருதுன்னா இந்த பாயிண்டெல்லாம் டைரெக்டாக கேட்டுறானுங்க. இந்த பாயிண்டெல்லாம் டைரெக்டாக கேட்குறானுங்க. அந்த பாயிண்ட்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். சரிங்களா? பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி அப்படிங்கிறது முதல்ல வருது இல்லையா, அது பகுதி. அது பெரும்பாலும் கட்டளையாகவே வரும். உண்கின்றான், உண் உண் அப்படின்னா என்ன? ஒருத்தரை பார்த்து கட்டளையா சொல்றது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி. நடிக்கின்றான் நடி, படிக்கின்றான் படி, எல்லாமே முன்னாடி பிரிச்சிங்க அப்படின்னா அது கட்டளையாக வரும். வா வருகின்றான் அப்படின்னா வரு அப்படிங்கிறத எப்படி பிரிப்பாங்க? வா அப்படின்னு பிரிப்பாங்க. வா ரூ அப்படி பிரிப்பாங்க. ஸோ அந்த முன்னாடி வர்றது என்ன சொல்லுவாங்க? பகுதின்னு சொல்லுவாங்க. அது பெரும்பாலும் கட்டளையாகவே வரும். இங்க பாருங்க, வந்தனன் வா வா அப்படின்னா ஒரு கட்டளை தானே, இதுதான் பகுதி. வாங்கிறது சுருங்கி வான்னு இருப்பது விகாரம். சரிங்களா? அடுத்து விகுதிங்கிறது கடைசீட்டில் இங்க பாருங்க, அன்னு வருது இல்ல, உண்கின்றான் அன்னு வருது இல்ல, ஃபர்ஸ்ட் பகுதி கட்டளையா வரும். கடைசி வந்து பார்த்தீங்கன்னா விகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்று அல்லது எச்சம் ஆகியவற்றை காட்டுவது விகுதி. இது வந்து 4 விஷயத்தை காட்டும். திணை, பால், எண், இடம். திணை ஆண், ஆண்னா என்னது? ஆண்பால். ஆண்பால், ஆண்பால்னா அது என்னது? உயர்திணை. ஸோ திணை உயர்திணை. மனிதன் அக்ரிணைனா மனிதனுக்கு அப்புறம் இதெல்லாம் அக்ரிணை. பால் ஆண் அப்படின்னு வந்துருச்சு. ஆள்னு வந்துச்சுன்னா பெண்ணு, ஆண் வந்துச்சுன்னா ஆணு. ஸோ இது உயர்திணையும் ஆண் பாலையும் குறிக்கிறது. எண் உண்கின்றான் அப்படின்னா ஒருத்தனை தான் சொல்லுவாங்க. ஸோ எண். உண்கின்றான் இடத்தை பத்தி சொல்லுதுன்னா என்ன இடம், எந்த இடத்துல வருது, அதாவது நிகழ்காலமா கடந்த காலமா அப்படிங்கிற ஒரு இடம். அப்படின்னா தன்மை முன்னிலை அப்படிங்கிற இடமா. உண்கின்றான் அப்படின்னா என்னது? தன்னை பத்தி சொல்லல, இன்னொருத்தனை பத்தி சொல்லுது, படற்கையை பத்தி சொல்லுதுன்னு அர்த்தம். இடம். இதை சொல்றதா வந்து பாத்தீங்கன்னா விகுதி. சரிங்களா? அடுத்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. இதுல வரல, இங்க பாருங்க, இத்து இடைநிலை வந்து பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைன்னு இருக்கும். இந்த மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த மெய்யெழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலையை பிரிச்சிருப்பாங்க. இப்பு, இத்து, இந்து, இன்னு, இட்டு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இத்து வந்துச்சு அப்படின்னா இது இறந்த கால இடைநிலை அப்படின்னு வந்து எழுத்துக்கலாம். இடைநிலை பெரும்பாலும் எதை காட்டும்? காலத்தை காட்டும். சரிங்களா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடைபெறும் மெய்யெழுத்து. இங்க பாருங்க, இது பகுதி, இது இடைநிலை, இது விகுதி. இடையில ஒரு மெய்யெழுத்து இருக்கா? சரிங்களா? அந்த மெய்யெழுத்து தான் என்னது? இடை சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? சந்தி. அடுத்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்குது. அதாவது பகுதிக்கும் இடைநிலையும் இருக்கிறது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கிறது சாரியை. சரிங்களா? அசைச்சொல் சாரி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இருக்கிறது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாரி. சரிங்களா? இந்த பகுதி விகுதி இதுக்கு இடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்படும். இங்க பாருங்க, வந்தனன் வா அப்படிங்கிறது என்னவா தெரிஞ்சிருக்கு? வா அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கு. புரியுதுங்களா? இப்படி இருக்கிறது இப்படி தெரிஞ்சிருக்கு. வந்தனன் வா அப்படிங்கிறத நம்ம பிரிச்சோம்னா அது வா அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி மாறுறதா வந்து பார்த்தீங்கன்னா விகாரம்னு அர்த்தம். விகாரமாக மாறிடும். சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் இதை பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழைய தமிழ் புக்கெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பிரித்து சொல்லுங்கங்கிற மாதிரி இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வரதில்லை. கேள்வி பெரும்பாலும் எப்படி வருது? இந்த பாயிண்ட்டை தான் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. சரிங்களா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் காட்டுவது எது? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி அப்படின்னு ஆப்ஷன் வரும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் எது? பகுதி, விகுதி, சந்தி, சாரியை அப்படின்னு ஆன்சர் ஆப்ஷன் வைப்பாங்க. சரிங்களா? பழைய புக்கில் நீங்கள் இலக்கணம் படிக்கும்போது இந்த பிரிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இடைநிலை, இறந்த கால இடைநிலை எது, நிகழ்கால இடைநிலை எது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். அடுத்து பகாபதம். பகுபதம்னா பிரிக்க முடியும், பகாபதம்னா பிரிக்கவே முடியாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பகாபதம். ரொம்ப ஈஸி. மரம், இதை மாரம்னு பிரிப்பீங்களா? இல்லை மா அரம்னு பிரிப்பீங்களா? மீனிங் வராது. கழனி, கல் கூட்டல் நீன்னு பிரிப்பீங்களா? உன் ஊ இன், ஊனா என்னது? ஒரு மீனிங் இல்லை. இன்ன வச்சு என்ன சொல்லுவீங்க? ஒரு மீனிங் இல்லை. பகுதியும் பிரிக்க முடியாது, விகுதி, இடைநிலை எதையுமே பிரிக்க முடியாது. பிரிக்க முடியாமல் இருக்கிறது எல்லாமே பகாபதம்.
சரிங்களா? இவை அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். அதுதான் வேர்ச்சொல்லாக இருக்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நாலாக பிரிக்கலாம். பெயர், வினை, இடை, உரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரிப்பாங்க? இங்கேயும் பெயர் வினை மட்டும் கொடுத்துருக்காங்க, இடை உரியெல்லாம் பிரிக்கல. பகாபத சொற்களை 4 வகையாக பிரிக்கலாம். பெயர் பகுபதம், நிலம், நீர், காற்று, நெருப்பு, மணி. பெயர் வர்றது எல்லாமே அதை பிரிக்க முடியாது. பழனி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, அதை பிரிங்கள. பழம் கூட்டல் நீன்னு பிரிப்பீங்களா? மீனிங் வராது. சில பெயரை பிரிக்கலாம். இப்போ மணி அப்படிங்கிற ஒரு பேர், மணி அப்படிங்கிறது எப்படி நீங்கள் மணிகண்டன் அப்படின்னா மணி கூட்டல் கண்டன் அப்படின்னு பிரிப்பீங்க. மணி அப்படிங்கிற பேரை எப்படி பிரிப்பீங்க? பிரிக்க முடியாது. ஸோ நிலம், நீர், காற்று, நெருப்பு பிரிக்க முடியாத பெயர்கள் எல்லாமே பெயர் பகாபதம். வினை பகாபதம், நட, வா, படி, வால், போ, செய், இந்த மாதிரியான வினைகளை சொல்லக்கூடிய பிரிக்க முடியாத சொற்களை என்ன சொல்லுவாங்க? வினை பகாபதம். இதையே கொடுத்துட்டு கூட கேள்வி கேட்பாங்க, பார்த்துங்க. இடை பகாபதம், மண், கொல், தில், போல்னு வருது. சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா இடை பகாபதம். உரி பகாபதம்னா உரு, தவ, நனி, களி, ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேச்சு வழக்கில் இல்லை, எழுத்து வழக்கிலும் இல்லை. உரு, தவ, நனி, களி இதெல்லாம் பிரிக்க முடியாத உரி சொற்கள், உரி பகாபதம். சரிங்களா? ஸோ இதோட அப்படியே புக் பேக்கையும் பார்த்துருவோம். சரிங்களா? நன்னூலின், சரி, நன்னூலின் ஓரெழுத்து ஒருபடி முறை எத்தனை மொழி இருக்கு? 42. இதில் 40னே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 40மே நெடில், 2 மட்டும்தான் குறில். எழுதினான் வினை பகாபதம், பிரிக்க முடியும். எழுது கூட்டல் இன்னு கூட்டல் ஆண், எழுது கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன்னு வரும். வினை பகாபதம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, வந்தனன் பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி எழுதினான் நம்ம பிரிக்க முடியும். ஸோ வினை பகாபதம், சாரி பகுபதம். பார்த்தீங்களா? பகுபதம், வினை பகுபதம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு பார்த்தீங்களா? இதுதான் ஆப்ஷன் எடுத்து வைப்பானுங்க. இடைநிலை, இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை அப்படின்னு வரும். ஸோ காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை வந்துச்சு பாருங்க. பெயர் பகுபதம் பெரியார்.
வினைப்பகுபதம் பெரிய கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம், பிரிக்க முடியும். சரிங்களா? வினை பகுபதம் வாழ்ந்தான், இது 2, இது 1. இடைப்பகபதம் இடைப்பகாபதம் பிரிக்க முடியாது, 3. உரிப்பகாபதம் நனி 4. இங்க பாருங்க, போவாள், போ என்னது பகுதி, இவ்வு இடைநிலை, காலம் காட்டும் இடைநிலை. இவ்வுனா என்னது? போவாள். இவ்வு அப்படின்னா எதிர்கால இடைநிலை. ஆள் அப்படின்னா என்ன? பெண்ணை குறிக்குது, விகுதி. இது பெண்பால் வினைமுற்று விகுதி. நடக்கின்றான் பகுதி. இக்கு இது சந்தி. ஆண் விகுதி, ஆண்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போகும், இருந்தாலும் பொறுமையாக பாருங்கள். இதில் இருக்கிற இந்த ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.